வணக்கம், seetha's pages. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தயிர் சாதம். தயிர் சாதம்ன்றது வந்து ரொம்ப சிம்பிள் ரெசிப்பியாக இன்றைக்கி நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். முதல்ல நான் ஒரு அரை அழகு சாதம் எடுத்திருக்கேன், பொன்னி பச்சரிசி. இதை நல்லா கூழாக நான் வேக வச்சு எடுத்துருங்க. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க முதல்ல. அது கூட நான் பெருங்காயத்தூள் சேர்க்கலை, கட்டி பெருங்காயத்தை தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியை அதில் நான் சேர்க்குறேன். பெருங்காயம் வந்து தயிர் சாதத்துக்கு அந்த பெருங்காய வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் கட்டி பெருங்காயம் போட்டு அதை நீங்கள் தண்ணியில் ஊற வச்சு அதை எடுத்து சேர்க்கும்பொழுது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இது சேர்த்துட்டோம். இதுக்கு அடுத்தபடியாக நான் வந்து பால் சேர்க்குறேன். முதல்ல நீங்கள் தயிர் புளிப்பாக இருந்தால் கூட அதுவும் சரியாகும், இல்லைன்னாலுமே பால் சேர்க்குறது ஒரு நல்ல சுவையை கொடுக்கும். ஸோ பால் சேர்த்துட்டு அதை நான் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடயே தயிரும் சேர்க்கலாம். தயிர் வந்து ஒரு கரண்டி அளவு தயிர் சேர்க்குறேன். இது ரெண்டுத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து இது நல்லா மிக்ஸ் பண்ணுறதுனால உப்பு எங்கேயாவது 1-2 இருந்தால் கூட இப்படி நம்ம கலக்கும் பொழுது இந்த ஒரு பால் தயிர் போட்டு கலக்கும் பொழுது நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். அதனால் இப்போ நல்லாவே ஃபுல்லாக நல்லா கலந்துக்குங்க. இதுக்கு அடுத்தபடியாக கடுகு, உளுத்தம்பருப்பு, 2 காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, இது மட்டும் சேர்த்து கொஞ்சமாக, ரொம்ப எண்ணெய் விட வேண்டாம், அது தேவையான அளவு மட்டும் விட்டால் போதும். அதை சேர்த்து அதையும் சாதத்து கூட நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்துடுறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது சாதம் சூடாக இருந்ததுன்னா கொஞ்சம் திக்காகிடும் உடனே.
சாதம் சேர்த்து
அதனால் கொஞ்சம் ஆற வச்சுட்டு நீங்கள் கலந்தால் தான் இது கரெக்டான கன்சிஸ்டன்சி இருக்கும். இல்லைன்னா சூடாக கலக்கும் பொழுது கொஞ்சம் கட்டி ஆகிடும். கட்டி ஆகிடுச்சுன்னா நம்ம திருப்பியும் கொஞ்சம் பாலோ தண்ணியோ சேர்த்து கலந்துக்கணும்.
கொஞ்சம் பால் சேர்த்து, இது உங்களுக்கு ரொம்ப கட்டியாக இருந்ததுன்னா இதில் நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஸோ நான் இதில் இன்னும் கொஞ்சம் பால் கொட்டிக்கிறேன். பால் போட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி இது வந்து இது கொஞ்சம் ரிச்சாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் வந்து பால் கொஞ்சம் இன்னும் கூட திக்காக்கிட்டு பால் சேர்க்கலாம். பால் ஏடு இருந்தால் கூட அடித்து சேர்க்கலாம். கொஞ்சம் வெண்ணெய் சேர்க்கலாம். அதே மாதிரி வறுத்த கேஷ்யூ நட்ஸ் சேர்க்கலாம், உலர்ந்த திராட்சை சேர்க்கலாம், இல்லைன்னா பச்சை திராட்சை சேர்க்கலாம், வெள்ளரிக்காய் பொடியாக போடலாம், மாதுளம்பழம் போடலாம், மாங்காய் இருந்ததுன்னா அதையும் சின்ன சின்னதாக ஆக்கி போடலாம். இதெல்லாம் போட்டிங்கன்னா ரிச்சாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து ஒரு நல்ல சைட் டிஷ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வத்த குழம்பு சாப்பிட்லாம், இல்லைன்னா ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சங்காய் ஊறுகாய், மாவடு, இது எது வேணும்னாலும் இது கூட நல்லா போகும். செய்து பாருங்கள். நன்றி, மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.